திருகோணமலையில் வேலையற்ற பட்டதாரிகள் ஒன்றியம் அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ள கோரிக்கை. பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன், சஜித் உறுதி. இலங்கை வந்த ஈரானிய யுவதிக்கு நேர்ந்த விபரீதம், போலீசார் விசாரணை. மட்டக்களப்பில் முற்றுகையிடப்பட்ட சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நிலையம், ஒருவர் கைது. மஹிந்தவின் ஆதரவில் களமிறங்க தயாராகும் சம்பிக்க ரணவக்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். இலங்கைக்கு பல பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுத்திய கப்ரால் மீது மீண்டும் குற்றப்பத்திரிகை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாது அரசாங்கம் அறிவிப்பு. தங்களுக்கு அரச நியமனங்களை வழங்குமாறு திருகோணமலை வேலையற்ற பட்டதாரிகள் ஒன்றியத்தின் உறுப்பினர் ஒருவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கிண்ணியா பொது நூலக மண்டபத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்களது வேலையில்லா பிரச்சினையை ஜனாதிபதி செவிமடுக்க வேண்டும். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கலந்துரையாடுவதற்காக ஊர் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் நாடியுள்ளோம். இந்த அரசாங்கம் மிக விரைவில் எங்களது பிரச்சனையை சரியான முறையில் தீர்க்காவிடின் வீதிக்கு இறங்கி போராடுவோம். தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் எந்தவிதமான வேலையும் இல்லாமல் வீதிகளிலும் ஏனைய இடங்களிலும் இருக்கிறார்கள். எங்களுக்கு முப்பத்தைந்து வயது கழிந்து விட்டது. எனவே சரியான வேலையை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முப்பத்தைந்து வயதிற்கு பின்னர் நிறுவனங்களிலும் உள்ளீர்ப்பு செய்வது மிகவும் கடினமாகும். உள்வாரி, வெளிவாரி, வெளிநாட்டு பல்கலைக்கழகம் என எந்தவித பாகுபாடுமின்றி எங்களுக்கு வேலை வாய்ப்பினை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுக்கிறோம். மேலும் பெண்ணுரிமை, பெண் சமூகம், பெண்களுக்கான பாதுகாப்பு சகலத்தையும் வழங்கக்கூடிய ஒரு நாடு. அப்படியாக இருந்தும் எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற கால அவகாசம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. உரிய வயதில் உரிய வேலை வாய்ப்புகளை தந்து உதவுங்கள் என்று வலியுறுத்தியுள்ளனர். இலங்கையின் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நான் முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பாரதி வித்தியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் கணனி மற்றும் உபகரணங்களை கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று கிளிநொச்சி பாரதி வித்தியாலயத்தில் அறுநூற்று நாற்பத்தி ஏழு மாணவர்கள் கல்வி கற்று வருகிறார்கள். இங்கே பல்வேறு தேவைப்பாடுகள் காணப்படுகின்றன. இன்றைய தினம் பதினோரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐந்து கணனிகள் மற்றும் ஸ்மார்ட் போர்ட் பிரிண்டர் என்பவற்றை அன்பளிப்பு செய்திருக்கிறேன். மேலும் இலங்கையில் உள்ள மாணவர்களுக்கான அனைத்து சுதந்திரமான கல்வி நடவடிக்கைக்காக பிரபஞ்சம் திட்டத்தின் ஊடாக இதுவரை இருநூற்றி இருபத்தைந்து பாடசாலைகளுக்கு இருநூற்றி ஐம்பத்தி ஒரு தசம் நான்கு மில்லியன் ரூபாவினை செலவிட்டுள்ளோம். இது ஒரு அரச நிதியோ அல்லது அரச ஒதுக்கீடோ அல்ல.
இதைவிட எண்பத்தி ஏழு பாடசாலைகளுக்கு நானூற்று இருபத்தி நான்கு தசம் ஒரு மில்லியன் ரூபாய் செலவில் பேருந்துகளை வழங்கியிருக்கிறேன். அது மாத்திரமின்றி ஆயிரத்து எண்பத்தி மூன்று தசம் ஒரு மில்லியன் ரூபாய் செலவில் இலங்கை பூராகவும் மருத்துவ உதவிகளுக்காக வழங்கியிருக்கிறேன். நான் எதிர்க்கட்சியாக இருந்து இவ்வாறான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து எழுபத்து ஆறு வருடங்களாக செய்யாத வேலையை எந்த அரச நிதியும் இல்லாமல் செய்வதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு அபிவிருத்தி பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு கருத்துக்களை கூறி வருகிறார்கள். சர்வதேச ரீதியாக ஒரு ஸ்மார்ட் முறையிலான கல்வியை அறிமுகப்படுத்துவோம். எனவே ஸ்மார்ட் நாட்டை உருவாக்கும் பொறுப்பு இந்த அன்பளிப்பின் ஊடாக உள்ளது. அதேவேளை இலங்கையில் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். சர்வதேச தொழிலாளர் தினத்திலும் நாங்கள் இந்த விடயத்தை அறிவித்திருந்தோம். எங்களுடைய நாட்டிலே சட்ட ரீதியான அரசியலமைப்பிலே பதிமூன்றாவது திருத்த சட்டம் உள்வாங்கப்பட்டு இருப்பதால் வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு என ஒன்பது மாகாணங்களிலும் இதனை நடைமுறைப்படுத்துவதற்கு நான் அறிவிக்கிறேன். மேலும் இப்பிரதேசம் அரசியல், சமூக மற்றும் சமய ரீதியாக எங்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். கேகாலை ரம்புக்கண வீதியிலுள்ள ஆயுர்வேத மசாஜ் நிலையம் ஒன்றில் வைத்து ஈரானிய யுவதி ஒருவரை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கேகாலை ரந்தனிய மாவட்டத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் குறித்த மசாஜ் நிலைய ஊழியர் எனவும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இருபத்தி நான்கு வயதான ஈரானிய யுவதியை ரந்தனிய பிரதேசத்தில் உள்ள ஆயுர்வேத மசாஜ் நிலையம் ஒன்றிற்கு வரவழைத்து மசாஜ் செய்வதாக கூறி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு நெடுஞ்சேனை ஆற்றை அண்டிய காட்டுப்பகுதியில் மிகவும் ரகசியமாக இயங்கி வந்த சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது நேற்று காலை வவுணதீவு போலீஸ் அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுணதீவு போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவின் ரகசிய தகவலுக்கு அமைய வவுணதீவு போலீஸ் அதிகாரிகளால் அப்பகுதியில் விசேட சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேகத்தின் பேரில் இருபத்தி இரண்டு வயதுடைய அதே பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் ஐந்து பரல் கோடா மற்றும் காடி போன்ற பதார்த்தங்களுடன் நூற்று ஐம்பது போத்தல் கசிப்பு மற்றும் கசிப்பு தயாரிக்க பயன்படுத்தப்படும் சில உபகரணங்கள் உள்ளிட்டவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட நபர் மற்றும் கைப்பற்றப்பட்ட பரல்கள் உள்ளிட்ட பொருட்களையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் சம்பிக்க ரணவக்க ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட விரும்புவதாகவும் அதற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன பெரமுனவிடம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நடப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேட்பாளராக இருப்பார் என்பதை நாட்டின் அரசியல் தரப்பின் சில பிரிவினர் இதுவரை நம்பவில்லை என கூறப்படுகிறது. குறித்த பிரிவில் முன்னாள் அமைச்சரவை அமைச்சரும் தற்போது புதிதாக உருவாக்கப்பட்ட ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்கவும் உள்ளடங்கியுள்ளார். இந்த நிலையில் சம்பிக்க ரணவக்க தான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட விரும்புவதாக மஹிந்த ராஜபக்சவுடன் தொடர்பு கொண்ட போது அவர் சமல் ராஜபக்சவை சந்திக்குமாறு கூறியுள்ளார். இதன்படி இடம்பெற்ற சந்திப்பின் போது ரணில் விக்ரமசிங்கவின் முடிவை தாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக சமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து பசில் ராஜபக்ச மற்றும் சம்பிக்க ரணவக்க ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பில் ஏற்கனவே ஜனாதிபதியாக பதவியில் இருந்த ஒருவரே தற்போதைய பிரச்சினையை தீர்க்கக்கூடியவராக இருப்பார் என்றும், எனவே அவ்வாறான ஒருவரையே தமது கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளும் என்றும் பசில் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். எனினும் சம்பிக்க ரணவக்க தனது முயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டுள்ளார். இதற்கிடையில் தேர்தல் ஒன்றுக்கான ஆயத்தங்களை ரணில் மேற்கொள்கின்ற போதும் இன்னும் வேட்பாளராக வருவதற்கான அறிவிப்பை வெளியிடவில்லை. பெரும்பாலும் பசில் ராஜபக்சவுக்கு ஏற்கனவே வழங்கிய உறுதிமொழியின்படி எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அளவில் அவர் தமது வேட்பாளர் நிலைப்பாட்டை அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ள வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் இருபத்தி ஐந்து வீதம் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். அதன்படி முதல் குழு இம்மாத இறுதியில் இஸ்ரேல் செல்ல உள்ளதாக இராஜாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மின்னேரிய காலாட்படை பயிற்சி நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஓய்வூதியம் மற்றும் மருத்துவ அடிப்படையில் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் மற்றும் உயிர் தியாகம் செய்த போர் வீரர்களின் குடும்ப உறுப்பினர்களின் நலன் மற்றும் நிர்வாக விடயங்களை ஆராயும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் காணிகளுக்கான பரம்பரை திட்டத்தின் கீழ் போர் வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை வழங்கி தற்போது அனுபவிக்கும் காணிகளுக்கான உரிமைக்கான அனுமதி பத்திரம் வழங்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் சேவையில் இருப்பவர்களுக்கும் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கும் சலுகை வட்டி விகிதத்தில் விசேட கடன் வசதிகளை வழங்குவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ராலுக்கு எதிராக மீண்டும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணையகம் தீர்மானித்துள்ளது. கிரீஸ் நாட்டில் கடுமையான பொருளாதார நெருக்கடியின் போது கிரேக்க பங்கு பத்திரங்களில் முதலீடு செய்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு ஒன்று தசம் எட்டு நான்கு பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுத்தியமை தொடர்பிலேயே இந்த குற்றப்பத்திரிகை மீண்டும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக பிரதிவாதியான கப்ராலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நேரத்தில் லஞ்சம் மற்றும் ஊழல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்படவில்லை என்று கூறி அவரது சட்டத்தரணிகள் முன்வைத்த பூர்வாங்க ஆட்சேபனையை கொழும்பு மேல் நீதிமன்றம் உறுதி செய்ததை அடுத்து கப்ரால் வழக்கிலிருந்து தொழில்நுட்ப ரீதியாக விடுவிக்கப்பட்டார். அத்துடன் குறித்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஏனையோரும் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அந்த வழக்கின் தொழில்நுட்ப சிக்கல், இயக்குனர் நாயகம் நியமிக்கப்படாத சூழ்நிலையை குற்றப்பத்திரிகையில் வெளிப்படையாக குறிப்பிடாமை போன்ற விடயங்களை சரி செய்து மீண்டும் கப்ராலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய ஆணையகம் திட்டமிட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்காக இலங்கை அரசாங்கத்தினால் புதிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாது எனவும் அதற்கு பதிலாக அடுத்த வருடத்தின் முதல் சில மாதங்களுக்குள் கணக்கு வாக்கெடுப்பு சமர்ப்பிக்கப்படும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இறுதி வரைக்கும் இந்த கணக்கு வாக்கெடுப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நாட்காட்டியின்படி தேர்தல் ஆண்டாக காணப்படுகின்றமையினால் இந்த ஆண்டு இறுதியில் தேசிய தேர்தல் நடத்தப்படவுள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நிதியாண்டிற்கான புதிய வரவு செலவு திட்டம் இந்த வருட இறுதியில் சமர்ப்பிக்கப்பட மாட்டாது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கணக்கு வாக்கெடுப்பு தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார் என்ற செய்தி வெளியாகியிருந்த நிலையிலேயே நிதி ராஜாங்க அமைச்சரின் உறுதிப்பாடு வெளியாகியுள்ளது.